ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு வேறு லெவலான வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பிரியாணி கிட். ஸோ இந்த திண்டுக்கல்லுக்கு நம்ம போய்ட்டு நம்மளால் பிரியாணி சாப்பிட முடியாது. ஸோ அதனால் சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிற ஒரு திண்டுக்கல் பிரியாணி கிட்டை நம்ம இன்றைக்கி செஞ்சு சாப்பிட போகிறோம். வேறு லெவலாக இருக்கும். அது ஒரே நிமிஷம் அந்த கிட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ஸோ இந்த திண்டுக்கல் பிரியாணி கிட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் சூப்பர் மார்க்கெட்டில் போனேன் நான். ஸோ எதிர்ச்சியாக பார்த்தேன் இது திண்டுக்கல் பிரியாணி கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஸோ டிஃப்ரெண்ட்டாக இது சொல்லிட்டு இன்றைக்கி குக் பண்ணி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்துன்னு வந்துட்டேன். இன்றைக்கி அந்த குக் பண்ணி சாப்பிட்டு நான் உங்களுக்கு திண்டுக்கல் டேஸ்ட்டில் இருக்கான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். So let's go to video. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த ஆச்சி திண்டுக்கல் பிரியாணி கிட். இந்த பிரியாணி கிட்டில் ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீட்டில் ட்ரை பண்ணலாமா வேணாமான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கிட்டை ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒன்று ஓப்பன் பண்ணிட்டேன். நான் இதே மாதிரி ரெண்டு வாங்கினேன். நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன். உங்களுக்கு இன்னொன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இந்த பேக்கெட் இருக்குது. இந்த இதுதான் ஃபுல் பிரியாணி மசாலா, இதுதான் ஒன்று இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ் ஒரு பேக்கெட் இருக்குது. ஸ்பைசஸ் அந்த பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, ஸோ இதெல்லாம் ஒரு பேக்கெட் இருக்குது. தென் இந்த பேஸ்ட்டு பிரியாணி மசாலா ஒரு பேக்கெட் இருக்குது. அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு பேக்கெட் ஒன்று இருக்குது. ஆ இது வந்து ரைஸு, சீரக சம்பா ரைஸ். ஆமாம், இது சீரக சம்பா ரைஸ் வந்து இந்த பேக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. மொத்தமே இந்த மூணு தான் இருக்குது மக்களே. உள்ளோ இந்த திண்டுக்கல் பிரியாணி கிட்டில் இந்த மூணு தான் இருக்குது. நான் இதை ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன். உங்களுக்கு இப்போ நான் இன்னொன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நான் சீல் பிரிக்காதது, இப்போ நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ மேலே வந்து கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராக கட் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ அதே கிட்டில் இருக்கிற மாதிரி தான் இதுவும் இதுவும் இருக்குது. நீங்கள் பாருங்கள். ஸோ நான் உங்களுக்கு காமிச்ச மாதிரி இப்போ நான் லைவாக உங்களுக்கு கட் பண்ணேன். நான் அதை ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன். அந்த பிரியாணி மசாலா பேஸ்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க, இது ஒன்று இருக்குது. அப்புறம் ஸ்பைசஸ் ஒரு பாக்கெட் இருக்குது. லவங்கப்பூ, பட்டை, பிரியாணி இலை, அப்புறம் ஸ்டார் பூவெல்லாம் ஒரு கிட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று ரைஸ், அதுவும் சேம் இதே தான். இந்த மூணு பேக்கேஜ் தான் இருக்குது மக்களே, சீரக சம்பா ரைஸ். ஸோ இந்த ரெண்டு கிட்ட தான் நம்ம இன்றைக்கி சமைச்சி ஸ்டேட்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் ஆல்ரெடி திண்டுக்கல்ல நான் சாப்பிட்டு இருக்கேன். ஸோ திண்டுக்கல் பிரியாணின்னு பார்த்தோன்னு கிட்டுனோடனே தான் நான் வாங்கிட்டு வந்தேன். நான் டேஸ்ட் உங்களுக்கு அதுவா இல்லை இதுவா நான் உங்களுக்கு மஸ்ட்டு சொல்கிறேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரியாணிக்கு முக்கியமான நம்ம வாங்க வேண்டிய ரெண்டே ஒரு ரெண்டு ஐட்டம் மட்டும்தான். ஒன்று ஆயிலு, இன்னொன்று சிக்கனு. இது மட்டும் இருந்தால் போதும். அந்த பிரியாணி கிட்டில் கொடுக்குற மசாலாலாம் செஞ்சு சூப்பராக பிரியாணி மேக் பண்ணி முடிச்சிடலாம். நம்ம நம்ம ரெண்டு வாங்க வேண்டிய ஐட்டத்தில் ஒன்று வாங்கியாச்சு, சிக்கனு. ஃபஸ்ட்டு இந்த சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் மக்களே. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா நம்ம சூப்பராக இப்போ நம்ம சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த கிட்டில் கொடுத்துருக்கிற மாதிரி நம்ம பிரியாணி மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ வாங்க போகலாம், பிரியாணி மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி கிட்டில் வந்து இந்த ரைஸ் இருக்குது. இந்த ரைஸ் வந்து நான் எவ்வளோ இருக்குன்னு அளந்துட்டு நான் அதில் கொட்டிட்டு நான் உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த கிளாஸில் நான் கொட்டுறேன். இந்த ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வருது மக்களே. எனக்கு இந்த ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வருது. நான் இப்போ நான் இதில் கொட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரிசி நம்ம கட் பண்ணி சூப்பராக பிரித்து ரெண்டு பாக்கெட்டுமே போட்டாச்சு. இப்போ நம்ம இதை அலசி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா நம்ம குக்கர் ஹீட் ஆகிற வரைக்கும் நம்ம ஊற வைக்கலாம். இதை கழுவிட்டு நம்ம ஊற வைக்கலாம். உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டப்பாலே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க மெத்தட் ஆஃப் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் ஆயில் ஊற்ற சொல்கிறாங்க. ஐம்பது கிராம் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ வாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் கொடுத்துருக்கிற மாதிரி நம்ம ஆயில் ஊற்றியாச்சு. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம ஃபஸ்ட்டு பேக் ஒன்று போட சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த ஃபஸ்ட்டு பேக்கை நம்ம போட்டுக்கலாம் கட் பண்ணி. ஸோ எல்லாமே ஸ்பைசஸ் தான் மொத்தமே, உங்களுக்கே தெரியும். இப்போ மொத்தமே நம்ம இதில் போட்டுக்கலாம். போடு. இப்போ போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா அதை கிளறி விட சொன்னாங்க.
இப்போ என்னென்னா நம்ம ஆயில் ஹீட் ஆகினோடனே ஃபஸ்ட்டு பேக் போட்டு நல்லா ஹீட் பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கலர்னே இருந்தாக்கா அப்புறம் நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிக்கனை ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதே மாதிரி தான் ஆட் பண்ணோம். நம்ம சிக்கனை நல்லா ஆட் பண்ணிக்கலாம், தண்ணியெல்லாம் இல்லாமல். ஸோ நல்லா சிக்கன் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம சிக்கன் சூப்பராக போட்டாச்சு. இப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கிளறினே இருக்கணும். அப்புறமா இன்னொரு பேஸ்ட் ஆட் பண்ணோம். நான் அது உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம சிக்கனை கிளறினே இருக்கலாம். நம்மளோட சிக்கன் பார்த்தீங்கன்னா கீழே நல்லா தண்ணியெல்லாம் விட்டு ஸோ அதுலேயே பாதி குக் ஆகிட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸில் கொடுத்த ஸ்டெப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம சிக்கனை அஞ்சு நிமிஷமாக வேக விட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து அடுத்த ஒரு அந்த பேஸ்ட் ஆட் பண்ணோம். இந்த பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பேஸ்ட் தான். இப்போ நம்ம இதை ஆட் பண்ண வாங்க. அந்த பேஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. பூண்டு ஊறுகாய் மாதிரி இருக்குது மக்களே. சீரியஸ்லி உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. இதை கட் பண்ணிக்கிறேன் நான். ஸ்மெல்லு சீரியஸ்லி பூண்டு ஊறுகாய் மாதிரி தான் இருக்குது மக்களே. இதுலேயும் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனியனு, தக்காளி எல்லாமே மொத்தமே இருக்குது. நம்ம இந்த சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம் வாங்க.
எல்லாத்தையும் போட்டுக்கலாம் மக்களே. இது ஒன்று நம்ம ரெண்டு செய்யறதுனால ஸோ இன்னொரு பேக் இருக்குல்ல, ஸோ நம்ம அதையும் நம்ம போட்டுக்கலாம். கட் பண்ணி இன்னொன்றும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்டெல்லாம் போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அது எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா சிக்கனோடு நம்ம மிக்ஸ் பண்ணினே இருக்கணும். ஸோ பாக்ஸில் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படி தான் இருக்குது. ஸோ நம்ம அதே மாதிரி அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு நம்ம அந்த மசாலாவோட எண்ணெய் பிரியிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்மெல்லெல்லாம் வேறு லெவலில் இருக்குது மக்களே. சீரியஸ்லி அந்த கலரு ஸ்மெல்லு.
இங்கே பூண்டு இருக்கிற வாசனை அடிக்குது. கரெக்டாக அந்த பூண்டு இருக்கிறவும் அன்றைக்கி நம்ம இது சாப்பிட்டோம் பார்த்தியா, பானிபூரி மசாலா கிட்டு சேம் அந்த வாசனை மாதிரி எக்ஸாக்டாக அதே மாதிரி இருக்கு.
ஆமாம் குமார், பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு வேறு லெவல் மக்களே. சீரியஸ்லி அந்த பிரியாணியோட ஸ்மெல்லு, அந்த மசாலா போடுவாங்க இல்லையா, அதிலலாம் அந்த ஸ்மெல் அடிக்கிற மாதிரி சீரியஸ்லி வேறு லெவலில் இருக்குது. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் அதை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிக்கன் அஞ்சு நிமிஷமாக குக் பண்ணி எண்ணெய் பிரியிற அளவுக்கு நம்ம வதக்கோ வதக்குன்னு வதக்க சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம வதக்கோ வதக்கணும் வதக்கியாச்சு. இப்போ தான் மெயின் ஒரு கான்செப்டே இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி எடுத்துக்கோங்க. நம்ம இந்த டம்ளரில் உங்களுக்கு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த டம்ளரில் நாங்கள் அரிசி ஒரு கப் எடுத்துருக்கோம்னா அது கால் தண்ணி வைக்கணும். ஒரு கப் அரிசிக்கு ஒன்று, நீங்கள் எந்த பாத்திரம் இருக்கீங்களோ அதுதான் மெஷர்மெண்ட்டு. நீங்கள் கரெக்டாக வச்சிங்கன்னா அரிசி பிரியாணி சும்மா வேறு லெவலில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். நான் ரெண்டே கால் தண்ணி ஊற்றுறேன். நான் இந்த கிளாஸில் ஃபஸ்ட்டு வந்து ஊற்றிக்கிறேன். First cup.
ரெண்டாவது கப் மக்களே. இது பார்த்தீங்கன்னா அந்த அரை காலெல்லாம் சேர்த்து இப்போ ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே கலரி விடலாம். ஸ்மெல்லெல்லாம் வேறு லெவல் மக்களே. நம்ம கேமராமேன் சொல்லுவார் இப்போது ஸ்மெல் பற்றி.
சீரியஸ்லி வேறு லெவலில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஸ்மெல்லே. நான் இப்போ தான் நான் ஸ்மெல்லு கேட்குறேன். ஆனால் நல்லா இருக்கு அந்த ஸ்மெல்லு. நல்லா இது இது பண்ணும்போது நீங்கள் இது வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், தெரியும் அந்த ஸ்மெல்லோட எப்படி இருக்குது சொல்லிட்டு. ஆனால் கொஞ்சம் நக்கி பார்த்தா மட்டும் பூண்டு இருக்க மாதிரி இருக்குது. மிச்சப்படி என்ன ஸ்மெல்லால் வேறு லெவல்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மசாலாலாம் சூப்பராக நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி தண்ணியெல்லாம் வாட்டர்லாம் ஊற்றி சூப்பராக நல்லா குக் ஆகிட்டு இருக்கு, நல்லா கொதிக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த சீரக சம்பாவை எடுத்து உள்ளே போடவும். இருக்கிற மொத்த சீரக சம்பா ரைஸுமே இதில் போட்டுடலாம் மக்களே. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு மெஷர்மெண்ட்டெல்லாம் கரெக்டாக வரும். வேஸ்ட் பண்ணக்கூடாது எதுவுமே. ஸ்மெல்லெல்லாம் வேறு லெவலில் இருக்குது மக்களே, சீரியஸ்லி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சீரக சம்பா ரைஸ் போட்டு நல்லா குக் பண்ணிட்டு குக்கரெல்லாம் நல்லா லாக் பண்ணி வச்சு இப்போ வெயிட் மேலே வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மூணு விசில் வேறு வரணும். மூணு விசில் வந்துட்டுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பிரியாணி டேஸ்ட் பண்ணிட்டு ஸோ திண்டுக்கல் டேஸ்ட் இருக்கான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
A few minutes later.
One eternity later. Two thousand years later.
Friends பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சூப்பராக ஒரு த்ரீ விசிலுக்கு அப்புறம் நம்ம குக்கர் இப்போ அன்லாக் பண்ண போகிறோம். இப்போ நான் விசில் எடுக்கிறேன். பயங்கரமாக எடுத்து சைடில் வச்சாச்சு. ஓப்பன் பண்ணிட்டா let's go to open. நம்மளுடைய திண்டுக்கல் பிரியாணி வேற லெவல், வேற லெவல். ஏன் பரவாயில்ல மக்களே, சீரியஸ்லி நான் கூட என்னமோ நினச்சேன்.
தண்ணி சூப்பர் ஆகிட்டு இருக்குது.
திண்டுக்கல் பிரியாணி is ready. Colour எல்லாம் பயங்கர மக்களே, சீரியஸ்லி. கரெக்டாக சொல்லு, எல்லாரும் சொல்லு.
நோ, நல்லா பேச மாட்டேன், பேசுவேன்.
ஐயோ எப்பா.
கூப்பிட்டா வெளியில.
உண்மையாக திண்டுக்கல் பிரியாணின்னு தம்பி சொன்னான். பா அவன் செய்யும் என்னமோ நினச்சேன். அப்புறம் பார்த்தா டேஸ்ட் எல்லாம் வேற லெவலில் இருக்குது. மஸ்ட் ட்ரை, நீங்கள் வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. சா நாங்கள் நாங்கள் சா நான் சாப்பிட்டு சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு டைம் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் பையனுக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க.
உண்மையாலுமே பிரியாணி டேஸ்ட் நல்லா இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. திண்டுக்கல் பிரியாணி சூப்பராக இருக்குது.
நம்ம இப்போ பிரியாணி டேஸ்ட் பண்ண போகிறோம். வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லலாம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ட்ரை பண்ணுறோம். டேஸ்ட் உண்மையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்லலாம், ரிவ்யூ சொல்லலாம்.
உண்மையிலே நல்லா இருக்கு கைஸ். பேக்கெட்டில் நீங்கள் கடையில் போய் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த பேக்கெட்டில் வாங்கி ஜான்சன் சொன்ன மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னாக்கா டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருக்குது. சிக்கன் கூட நல்லா வந்துக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா மட்டும் போதும், பேக்கெட்டில் நீங்கள் கடையோட டேஸ்ட் நல்லா இருக்குது கைஸ். Thank you.
இப்போ நான் வந்து நம்ம தான் டேஸ்டிங் பண்ண போக போகிறோம். கேமராமேன் கொஞ்சம் கீழே வாங்கப்பா. கைஸ், உங்களுக்கு நல்லா தெரியும் சிக்கன் எந்த அளவுக்கு குக் ஆகிக்குதுன்னு. நம்ம பிரியாணினா எப்படி கொஞ்சம் பீஸ் மட்டும் எடுத்து சாப்பிடக்கூடாது, அது கூட கொஞ்சம் ரைஸ் வச்சு ஒரு பைட் வைக்கணும். கைஸ், இது வந்து திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணின்னாங்க. நான் இது சாப்பிட்டது இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ஆனால் நல்லா இருக்குது, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. நீங்களே வாங்குங்க, வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. கடையில் வாங்கி சாப்பிடுறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குது. Thank you for வாட்சிங். ம்.
Two thousand years later.
Friends, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலப்பாக்கட்டு பிரியாணி நம்ம இன்னைக்கு டேஸ்ட் பண்ண போகிறோம். தலப்பாக்கட்டு பிரியாணியில் சாரி திண்டுக்கல் பிரியாணி திண்டுக்கல்ல இந்த மாதிரி தான் இருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு டைம் சாப்பிட்டுக்கிறேன். நான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன், அதே மாதிரி இருக்கா சேம் வேறு மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ சிக்கனெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். ஸோ ஃபஸ்ட் பைட் சீரியஸ்லி வேறு லெவல் இருக்குது மக்களே. ஆனால் என்ன ஒன்று, அந்த திண்டுக்கல் பிரியாணியோட இது கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருக்குது. பட் ஓப்பனாக சொல்லணும்னா டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணலாம். நீங்கள் பேச்சுலராக இருக்கிறீங்க இல்லை என்ன மாதிரி சிங்கிளாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணலாம். ஸோ மஸ்ட்டு ட்ரையாக இருக்கும். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கெலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்கும். ஸோ இதோட நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். So bye guys.